பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதும் கொண்டிருக்கிறது. அதனுடைய உழவர்களின் அமைப்பான தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நீண்ட நாட்களாக தமிழகத்து உழவர்களின் நலன்களுக்காக பாடுபட்டு வருகிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் வேளாண்மையை மேம்படுத்த வேண்டும். அதற்காக அரசுகள் நீர்நிலைகளை பாதுகாத்து நீண்ட நாட்களாக தூர் மண்டி கிடக்கிற நிலையிலே அந்த நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாரி அதிகமான தண்ணீர் தேக்கும்படியாக தமிழகத்திலே அப்படி தூர்வாரி மேம்பாடு செய்ய செய்யக்கூடிய கண்மாய்கள், ஏரிகள், குளங்கள், பேரேரிகளிலெல்லாம் எழுபத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீர் கூடுதலாக தேக்க முடியும் என்று நீர்நில வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அரசுகள் இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கவும், நீர் அதிகமாக தேங்கி வேளாண்மைக்கு பயன்படவும், உழவர்களின் விளை பொருள்களுக்கு அவர்களே விலை வைக்கவும், நல்ல விலை கிடைக்கவும் அரசுகள் அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அத்தோடு.